முதலாளி ஐயா, உங்களுக்கு பெரிய மனசு, நீங்க கடவுளுக்கும் மேல.
ம்,
நான் என் கிருஷ்ணாக்காக கொஞ்சமா சேர்த்தது, இதை நீங்க மறுக்காம வாங்கிக்கணும். இதை கொடுத்துட்டு வரேன். ஆகாஷ், இதை கழுத்துல போட்டு விடுங்க. நல்லா இருங்க. கிருஷ்ணா, உனக்கு நான் எந்த சடங்கையும் சரியா செய்ய முடியல. உனக்கு கொடுக்கறதுக்காக ஒன்று வச்சிருக்கேன், இதை நீ வாங்கிக்க. புடி, வாங்கிக்கம்மா. ஆகாஷ் தம்பி, இப்போ நீங்க எங்க குடும்பத்துல மாப்பிள்ளை ஆயிட்டீங்க. எங்க வீட்டு பொண்ணை கவனமா பார்த்துக்கோங்க.
நிச்சயமா.
சரி, இப்போ நான் கிளம்புறேன். போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
அம்மா, நான் போயிட்டு வரேன். நல்லா இருங்க, நல்லா இருங்க.
ரெண்டு பேரும் நல்லா இருங்க. ஆகாஷ், போய் உன் அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோப்பா.
சரிங்கப்பா. அம்மா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
இலவசமா நான் யாரையும் ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன். நல்லா இருங்க.
வா, உள்ள வா.
இங்க பாரு, நீ இதுக்கப்புறம் கிச்சன்ல படுத்து தூங்க வேண்டாம். இனிமே இந்த ரூம் உன்னோடது. நீ இந்த வீட்டு வேலைக்காரி கிடையாது, இந்த வீட்டோட மருமக.
என்ன மாதிரி ஒரு ஏழைய நீங்க பணக்காரி ஆக்கியிருக்கீங்க. உண்மையாவே நீங்க ரொம்ப நல்லவருங்க. ஆனா அத்தை தான்.
அத்தையா? அம்மா கோவமா இருந்தா இப்ப என்ன? நான் தான் உன் கூட இருக்கேன்ல. இதுல அழறதுக்கு என்ன இருக்கு? ஆ, நான் எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன்.
நீ சரியான வலையை தான் விரிச்சிருக்க. மீன் தன்னால வந்து வலையில மாட்டிக்கிச்சு. நீ அவளை உயிருக்கு உயிரா விரும்புறன்னு அந்த முட்டாள் பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
நான் நேசிக்க தான் செய்யறேன்ப்பா. ஆனா நான் என்னோட வேலையை நேசிக்கிறேன்.
ம்.
சரி விடுங்க, போட்ட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு.
பிளான் ஏன் சக்சஸ் ஆகாது? பிளான் போட்டது யாரு? இந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு லட்டு சாப்பிடலாம்.
ரொம்ப ரொம்ப அற்புதம் என் தங்கமே. உன்னோட பிளானும் அற்புதமா இருந்துச்சு. அப்புறம் உன் ஆக்டிங்கை பார்த்து நான் அசந்துட்டேன்.
ஒண்ணு தெரியுமா? அந்த முட்டாள் பொண்ணு கல்யாணம் பண்ணி நல்லா மாட்டிக்கிட்டா. இதுக்கப்புறமா அவ நான் சொன்னதுக்கெல்லாம் தலையாட்டிக்கிட்டே இருப்பா. அப்புறம் நாம எதுக்கு இந்த ஆட்டத்தை தொடங்கணுமோ அதை இப்பவே சீக்கிரமா ஆரம்பிச்சாகணும்.